Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். ராஜுக்கு வந்து பைக் ஓட்டணும்னு ரொம்ப ஆசை. அதனால கதிர்கிட்ட சொல்லி அவங்கள கற்றுத்தர சொல்லி கேட்குறாங்க. கதிரும் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு நாள் அதை குமார் பார்த்துட்டு இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இவங்களை எப்படியாவது கெடுக்கணும்னு நினச்சி ராஜு போலீஸ் வேலைக்கு போகிறாள்ல, அதை எப்படியாவது கெடுக்கலாம்னு சொல்லிட்டு இது மூலயமா அவங்க சந்தோஷம் கெடுத்துடலாம், சந்தோஷத்தை கெடுத்துடலாம் நம்ம அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் இதை பிளான் போட்டு ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுற மாதிரி பிளான் போடுறாங்க குமார். அதே டைம்னு பார்த்து இவங்களுக்கு சாதகமாக ராஜியும் ஒரு டைம் யாரும் இல்லாத டைம் பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ போயிட்டு அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அதை வந்து கதிருக்கும் தெரிஞ்சிடுது, ராஜி போய் ஒரு ஆக்சிடெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. அப்போ ராஜியை வந்து உள்ளே வைக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுறாங்க ஜெயிலில் போட. எஃப்ஐஆர் காப்பி போடாமல் அதை வந்து கதிர் என் மேலே போடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு சரியான நேரத்துக்கு போய் எஃப்ஐஆர் காப்பி கதிர் மேலே விழுற மாதிரி பண்ணிடுறாங்க. அதை ராஜு பார்த்துட்டு ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. கதிர் சொல்கிறாங்க, அதெல்லாம் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீ வந்து போலீஸ் ஆகணும், அந்த வேலையை மட்டும் பாரு, நான் இதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள அமுச்சு வச்சுருவாங்க. ராஜுக்கு கதிர் மேலே ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுது, எனக்காக இவ்வளோ வே இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு. ரா கதிரை வந்து வெளியே கொண்டு வருவாங்களா மாட்டாங்களான்னு அடுத்து வர ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.